போட்டு கொடுத்துருக்காரு, கட்ட முடியல.
லண்டன் மாநகரம் கிங் ஹென்ரிஸ் ரோட் என்னும் சாலையில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லத்தில் நாம் நிற்கிறோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய அந்த காலகட்டத்தில் தங்கி பயின்ற இல்லம் இது. மகாராஷ்டிரா மாநிலம் இந்த இல்லத்தை வாங்கி அரசின் பராமரிப்பில் ஒரு நினைவிடமாக மாற்றியிருக்கிறது. நம்முடைய இந்திய பிரதமர் திரு மோடி அவர்கள் இதை திறந்து வைத்தார் என்பதை நாம் அறிவோம். அதற்காக அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று உலகம் தழுவிய அளவில் சகோதரத்துவத்தின் மீது நம்பிக்கையுள்ள
Ex-M P.
Congratulations, அருமையாக வந்து சேர்த்தாச்சு.
Thank you.
அடுத்த பிரதி, இரண்டாவது பிரதியும் வந்து சேர்ந்தாச்சு, உரிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு.
பெருமையா இருக்கா மணி? வந்து சேர்ந்தாச்சு, உரிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. நல்ல விஷயம், முடிச்சிட்டோம்.
Very good. நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமா, சந்தோஷமா இருக்கு. இது அம்பேத்கர் வீட்டுக்கு வந்து திரும்பவும் வந்திருக்கிறோம். இப்ப இது எனக்கு மூணாவது விசிட். ஆனாலும் இன்றைக்கு நம்ம வந்து அந்த இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன், பிறகு இந்த நூல்களை அந்த ஐம்பது தொகுதியிலும் வழங்கிய டாக்டர் கௌதம சின்ஹா அவர் இங்க வந்திருக்கிறாங்க. வந்து இந்த இடத்துல அந்த ரெண்டரை வருஷ பெரிய பணியை வந்து முடித்து இன்னைக்கு இந்த நூலை இங்க வைக்கிறதே வந்து மனதுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆஹ் இந்த மாபெரும் பணி வந்து இப்போ உலகம் முழுவதும் இந்த செய்தி வந்து பரவும் பொழுது நமக்கு எல்லாமே பெருமை அளிக்கிற ஒரு விஷயம். அம்பேத்கர் இல்லத்துல தமிழ் மொழியில அவருடைய எழுத்தும் பேச்சுக்களும் இங்க வந்து ஆவணப்படுத்தியிருக்கோங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெருமைப்பட வேண்டியதுதான். இங்க வருபவர்கள் லண்டனுக்கு யாரும் வராங்களோ கட்டாயமாக அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த இந்த இல்லத்துக்கு வந்து இந்த தமிழ் நூல்களையும் வந்து பார்க்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய அன்பான வேண்டுகோள் எல்லோருக்கும். இங்க லண்டனிலிருந்து வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
மகிழ்ச்சி, நன்றி. I finish this.